பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பத்து வரை. ஆனால் பாவம் நம்மிடம் இல்லை என்போம் என்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வோம், உண்மையும் நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையுள்ளவர். நாம் பாவம் செய்யவில்லை என்போம் என்றால் அவரை பொய்யராக்குவோம், அவருடைய வார்த்தை நம்மிடம் இல்லை என்றாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உமக்கு வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த அருமையான இளம் காலை பொழுதிலே எங்களை தட்டி எழுப்பி இந்த மூன்று மணிக்கு உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின் வழியாக ஜெபிக்க நீர் செய்திருக்கக்கூடிய உதவிக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆன்மீகம் இல்லை என்றால், ஆண்டவரை தேடவில்லை என்றால், அவனோடு கடவுள் இருந்து செயல்படவில்லை என்றால் அவன் இந்த உலகத்தில் வாழ்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அவனுடைய வாழ்க்கை காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருக்கும் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு உமது வார்த்தையின் வழியாக உணர வைத்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஏழை எளியவர்கள், பணக்காரர்கள், செல்வர்கள் என்று பாராதபடி எல்லோர் மீதும் இரக்கம் கொண்டு, எல்லோர் மீதும் ஆசீர்வாத மழையை பொழிந்து, எல்லோர் மேலும் சூரிய ஒளியை பொழிந்து நிறைவான வாழ்க்கையை நோக்கி வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதராய் கடந்து வருகின்றீர். உமது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொள்ள நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மை போல் இருக்கவும், உம்மை போல் உருமாறவும், உம்மோடு இணைந்து கொள்ளவும், உமது நட்புறவில் பங்கு கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய குடும்பத்திற்காக உமக்கு நன்றி. குடும்பத்தில் சமாதானத்தையும் ஆண்டவரே நிரந்தரமான வருமானத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். திருமண தடைகளை அப்புறப்படுத்தி அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபித்த பொழுது ஆண்டவரே, திருமண தடைகளை அப்புறப்படுத்தி இருப்பதற்காக நன்றி. நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அநேக பிள்ளைகளுக்கு கடன் பிரச்சனையில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நோய் நொடிகளில் இருந்து அநேகவர் அநேக மக்களுக்கு நீர் குணமாக்கும் வல்லமையை அனுப்பி குணப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சினை நாங்கள் செய்யக்கூடிய பாவமே, எங்களுடைய பாவ பழக்க வழக்கமே, எங்களுடைய தீமைகளே, மற்றவர்களுக்கு எதிராக நாங்கள் தீமை செய்யக்கூடிய வேளையிலே, மற்றவர்களை நாங்கள் காயப்படுத்தக்கூடிய வேளையிலே, குற்றப்படுத்தக்கூடிய வேளையிலே, ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலே விளையாடக்கூடிய வேளையிலே நாங்கள் பாவத்தில் விழுந்து பாவ சேற்றில் அகப்பட்டு அதில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, எளிதாக நாங்கள் தான் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டு மற்றவர்களை நாங்கள் குற்றம் சாட்டி இருக்கின்றோம், பொய்யான தீர்ப்பிட்டு இருக்கின்றோம், மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்து இருக்கின்றோம். எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஒப்புரவாகாதபடி இந்த உலகத்தில் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே நம்பிக்கைக்குரியவராய் இருக்கின்றீர், நேர்மை உள்ளவர்களாய் இருக்கின்றீர். ஆனால் நாங்கள் பொய் பேசி பேசி இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே பொய்யராக மாறுகின்றோம். உமது வார்த்தைகளும் எங்களிடம் இல்லாமல் நாங்கள் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். உம்மை பார்க்க முடியாதபடி நாங்கள் ஒளி இழந்த கண்களோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு இருக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியும், இறை பற்றுடன் வாழ முடியும். எந்த ஒரு போராட்டங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது அந்த போராட்டங்களை எதிர்த்து நின்று ஆண்டவரே உமது இரக்கத்தினாலும் உமது கிருபையினாலும் உமது அருளினாலும் நாங்கள் நாங்கள் இந்த உலகத்தில் போராட முடியும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கின்றீரே, ஒவ்வொரு நாளும் முகமுகமாய் பேசுகின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் சுவாமி. அந்த நாளிலே பவுலடியார் முதல் திருமுகத்தில் தீமோத்தேயுவுக்கு எழுதக்கூடிய வேளையிலே மிகவும் அழகாக சொல்லி இருக்கின்றாரே. ஒன்று தீமோத்தேயு பதினைந்தாவது வசனத்திலே, பாவிகளை மீட்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். இக்கூற்று உண்மையானது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் தான் முதன்மையான பாவிகளாய் இருக்கின்றோம் ஆண்டவரே.
பாவிகளை மீட்பதற்காகவே நீர் இந்த உலகத்திற்கு வந்தீரே. ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனுக்கும் செல்வச் செழிப்பை கொடுப்பதற்காக அல்ல. ஏனென்றால் தந்தை செழிப்பாக இருக்கும் பொழுதும் உரிமை பேறு பெற்ற மகனோ மகளோ அதை பெற்றுக் கொள்வார்கள் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய பாவத்தை இந்த நாளில் கழுவி சுத்திகரித்து இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி. உமது கல்வாரி பாதத்தை தொட்டு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட அந்த அநேக மக்கள் என்னோடு விழித்திருந்து உம்மை நோக்கி உருக்கமாக நம் உம்மை மீது நம்பிக்கை வைத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி நீர் அழைத்திருக்கின்றீரே, அதன்படி தகப்பனே நீர் திடப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. பாவ பழக்க வழக்கங்களில் அகப்பட்டு கிடக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களும் உம் திருமுகம் வருவார்களாக, உம்மை தேடி நாடி வருவார்களாக. எல்லார் தாய் தந்தைகளுடைய கண்ணீரை கண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வீராக. அநேக தடைகள் குடும்பத்திலே, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கலக்கத்தோடு இருக்கக்கூடிய தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தாய் தந்தையருக்கு எதிராக செயல்படக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் எல்லோரையும் மன்னித்து நம்பிக்கையை நீர் அவர்களுக்கு உயிர் ஊட்டமாக மாற்றி உமது வார்த்தையின் வழியாக செயலாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய உன்னத நேசரே, அன்பரே, வல்லவரே, இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகள் என் ஆண்டவர் ஆற்றக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்ப்பார்களாக. ஆண்டவரே, நாங்கள் யோசுவா மூன்று ஐந்திலே வாசிக்கின்றோமே, இன்று உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி உமது வார்த்தையின்படி வாழவும் ஆண்டவரே எங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளவும் உமது இரத்தத்தினால் நாங்கள் கழுவக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சுய நினைவு இழந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் விபத்தினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கிறார்களோ, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அறுவை சிகிச்சைக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டு இருக்கிறார்களோ, பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கிறார்களோ, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர். அவர்களோடு கடந்து சென்று அவருடைய வாழ்க்கையிலே அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். குடும்பத்தில் மரித்தது மரித்து போய் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய நண்பர்கள் யாரெல்லாம் மரித்து போய் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, விண்ணக அரசியே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் சகாய தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி பாவத்தில் சிக்குண்டவர்களாய் இருந்து விடாதபடி உமது மகனை போல் பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பரிசுத்த தன்மையை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.